கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு கூட பேச இருக்கும் கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு அஞ்சாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். ஆமேன். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்களாம். உங்களை பார்க்கிறவர்கள் அநேகர் இயேசு வண்டே வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மகிமையின் ரட்சிப்பை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஏசப்பா என்ன செய்திருக்கிறாரு? கொடுத்திருக்கிறார். அப்போ உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில இருளின் அதிகாரங்கள் உள்ள என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. இருளின் அதிகாரம் உள்ள வந்துருச்சுனாலே உங்களுக்குள் இருக்கிற வெளிச்சம் மங்கி போயிடும். இப்போ பாருங்க, பகல் நேரத்தில் சூரியன் வெளிச்சம் நல்லா இருக்கும். கொஞ்ச நேரம் ஒரு மேகம் வந்து அந்த சூரியனை அப்படி மறைக்கும் போது அந்த வெயிலுடைய பவர் குறைஞ்சி கொஞ்சம் நிழலாக என்ன செஞ்சிரும்? மாறிடும். அது போல தான் அன்பான தேவ பிள்ளைகளே, மேகம் வந்து சூரியனை மறைக்கும் போது கொஞ்சம் வெயில் தணிஞ்சிருது, கொஞ்சம் நிழல் என்ன செய்யுது? உண்டாகுது. அது போல தான் நம்ம வாழ்க்கையில் ஏசப்பா கொடுத்துருக்கிற அந்த வெளிச்சம் எப்போ மறையும்னா, நமக்குள்ள சில பாவங்கள் வரும்போது அந்த உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்க வேண்டியவர்களாகிய நம்மளுடைய வாழ்க்கையில இருள் வந்துடுது. இருள் வந்து அந்த வெளிச்சத்தை என்ன செஞ்சிருது? குறைச்சிருது. அப்போ இன்றைக்கு அந்த இருள் உள்ள வரக்கூடாது. கலாத்தியர்ல சொல்லப்பட்டிருக்கு ஒரு சில காரியங்கள். கலாத்தியர் அஞ்சாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது இருபதுல, மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன, அவையாவன விபச்சாரோ, வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லிசுனியோ, பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள். இப்படிப்பட்ட சுபாவங்கள் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்குள்ள இருக்குமானால் நமக்குள் இருக்கிற வெளிச்சம் என்ன செஞ்சிடும்? மங்கி போயிடும். இதில் சொல்லப்பட்ட ஒரு சில காரியங்கள் ஒன்று ரெண்டு இருந்தாலே போதும், நமக்குள்ள இருக்கிற வெளிச்சம் என்ன செஞ்சிரும்? குறைஞ்சிரும். அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றார், நீங்க உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க. அதனால இந்த இருளுக்குள்ள இருக்கிற காரியங்கள், ரட்சிக்கப்படாத ஜனங்களுக்குள்ள, இருளுக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த புறஜாதிய மக்களுக்குள்ள காணப்படுகிற எந்த சுபாவமும் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் உங்க வாழ்க்கைக்குள்ள என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது. இயேசுவை பற்றி அறிந்திருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில பொறாமைகள் வேண்டாம், வைராக்கியம் வேண்டாம், சண்டை வேண்டாம், வேசித்தனங்கள் வேண்டாம், விபச்சாரங்கள் வேண்டாம் தான் சொல்றார். இது நம்ம வாழ்க்கையில வந்துட்டாலே நமக்குள் இருக்கிற இருள் என்ன செஞ்சு, வெளிச்சம் என்ன செஞ்சிரும்? மங்க ஆரம்பிச்சிரும். அப்ப நம்மளுடைய வெளிச்சம் மங்காம இருக்கணும், நம்ம உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கணும்னா இந்த கலாத்தியர்ல சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தைகள், இந்த வசனத்தின்படி சொல்லப்பட்ட இந்த காரியங்கள் நம்ம வாழ்க்கைக்குள்ள வராதபடி ஒவ்வொரு நாளும் நம்ம காத்து கொண்டு நடக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, நீங்க உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கீங்க.
உங்களை கொண்டுதான் அநேகர் இயேசுவை பற்றி என்ன செய்யணும்? அறியணும். அதனால உண்மையா இருங்க, அன்பா இருங்க, தாழ்மையா இருங்க, இரக்கமா இருங்க, பரிசுத்தமா இருங்க, என்னை போல நீங்க மாறுங்கன்னு சொல்றாரு. ஒருத்தங்க இயேசுவை பற்றி அறியணும்னா நம்ம இயேசுவை போல என்ன செஞ்சிடணும்? மாறிடணும். எல்லா காரியத்திலும் மாறும்போது தான் ஏசப்பா நம்ம மூலமாக வெளிப்படுகிறவராக, பிரதிபலிக்கிறவராக என்ன செய்கிறார்? இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. ஆண்டு சொல்றார், மாம்சத்தின் கிரியைகளை அழித்தீர்களானால் பிழைப்பீர்கள். இந்த கலாத்தியர்ல சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள் மாம்சத்திற்குரிய கிரியைகள், மாம்சத்துக்குரிய காரியங்கள். ஒரு ஆவிக்குரிய பிள்ளைகளுக்குள்ள இந்த மாம்சிக கிரியைகள் இருக்கவே கூடாது. அனுதினமும் அதை ஜெபத்தினாலும் ஆண்டுடைய வார்த்தையினாலும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலும் பரிசுத்தாவின் வல்லமையினாலும் அந்த மாம்சிக கிரியைகளை அழிச்சு கொண்டே இருக்கணும். நம்ம உலகத்துல உலகத்திற்கு வெளிச்சமா இருக்கிற நம்ம, உலகத்துல பிரதிபலிக்கிறவர்களா இருக்க வேண்டிய நம்ம, நமக்குள்ள இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கவே கூடாது. அதுதான் ரோமர்ல சொல்லப்பட்டிருக்குல்ல, மாம்சத்தின் கிரியைகளை அழித்தீர்களானால் பிழைப்பீர்கள். அப்ப இன்றைக்கு நம்ம கொடுக்கப்பட்ட வெளிச்சம், இயேசுவால் கிடைக்கப்பட்ட அந்த வெளிச்சம் நம்ம வாழ்க்கையில மங்காம இருக்கணும், நம்மளை விட்டு விலகாம இருக்கணும்னா இந்த மாம்சத்தினுடைய கிரியைகள் எதுவும் நம்ம வாழ்க்கைக்குள்ள இருக்காதபடி ஒவ்வொரு நாளும் அதை ஜெபத்திலும் உபவாசத்திலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் பரிசுத்தாவின் வல்லமையினாலும் அவர் ரத்தத்தினாலும் அதை அழித்து நம்ம மேற்கொள்ளுகிறவர்களாக என்ன செய்யணும்? காணப்படணும். அப்பொழுதுதான் அந்த உலகத்துக்கு மற்றவர்களுக்கு நம்ம பிரயோஜனம் உள்ளவர்களாக நம்ம என்ன செய்ய முடியும்? மாற முடியும். எத்தனையோ ஜனங்கள் இருளுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள வெளிச்சத்துக்குள்ள கொண்டு வரணும்னா நம்ம வெளிச்சத்தின் கனிகளாக இருக்கணும், வெளிச்சத்துக்குரியவர்களாக இருக்கணும், பகலுக்குரியவர்களாக இருக்கணும். இருளின் அதிகாரங்கள் எது நம்ம வாழ்க்கையில் என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. அப்பதான் ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையின்படியாக நம்ம உலகத்துக்கு வெளிச்சமா என்ன செய்ய முடியும்? வாழ முடியும். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். எவ்வளவு ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளை பார்த்து எவ்வளவு நம்பிக்கையோட சொல்லியிருக்கிறாரு. அந்த நம்பிக்கைக்கு நம்ம துரோகம் பண்ணிடக்கூடாது. எப்பவுமே இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக இருப்போம். வேண்டாத மாம்சிக கிரியைகளை இயேசுவின் நாமத்தினால அழிச்சிருவோம். தேவன் கொடுத்த ரட்சிப்பை வை வைத்துக்கொண்டு, அபிஷேகத்தை வைத்துக்கொண்டு பிறருக்கு புரோஜனம் உள்ளவர்களாக அநேகரை இருளுக்குள் கிடக்கிற ஜனங்களை வெளிச்சத்தின் பாதையில கொண்டு வருகிற பிள்ளைகளாக நாம் எல்லாரும் காணப்படுவோம். பெற்றுக்கொண்ட ரட்சிப்பினால அந்த மகிமைக்குள்ள நம்ம நிறைய பேரை நம்ம கொண்டு வரணும். அதனால் அன்பான தேவ பிள்ளைகளே, கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்கிற வெளிச்சத்தை இழந்து போயிடாதீங்க. ஏதோ ஒரு பாவத்துக்கு நீங்கள் அடிமைப்பட்டு இருக்கலாம். அதை இப்பொழுதே நீங்கள் ஜெபத்தோடு கூட அதில் மேற்கொள்ளக்கூடிய கிருபை ஆண்டோர்கிட்ட கேளுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை தூக்கி எடுப்பார். எந்த இருளின் அதிகாரமும் உங்களுக்குள் தங்குவதற்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. அது உங்களுக்குள்ள வரும்போதெல்லாம் அது இயேசுவின் நாமத்தை சொல்லி அழிச்சிருங்க. ஜெபத்தோடு கூட அதை மேற்கொள்ளுங்க. கர்த்தர் உங்க கூட இருப்பார்.
நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக என்ன செய்ய முடியும்? மாற முடியும். அநேக ஜனங்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக என்ன செய்ய முடியும்? மாற முடியும். உங்கள் மூலம் நிறைய பேர் இயேசுவை என்ன செய்வாங்க? அறிந்து கொள்வாங்க. வெளிச்சத்தின் பிள்ளைகளாக வருவாங்க. எல்லா இருளுக்குள்ள கிடக்கிற ஜனங்கள் வெளிச்சத்துக்குள்ள என்ன செய்வாங்க? வருவாங்க. அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டு சொன்ன அந்த வாக்கின்படியாக நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீங்கிறத மறந்தே போயிடாதீங்க. சபைக்குள்ளுங்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் இந்த உலகத்துக்கு நீங்கள் வெளிச்சமாக இருக்கீங்க. இது உங்கள் சிந்தையில் இருதயத்தில் எப்பவும் இருக்கட்டும். அதனால உலக காரியத்தை நீங்கள் எதிர்த்து நில்லுங்க. பிசாசனுடைய காரியத்தை எதிர்த்து நில்லுங்க. மாம்சிக கிரியைகளை எதிர்த்து நீங்கள் நில்லுங்க. அதற்கு வேண்டிய பல.